சென்னை திருவொற்றியூரில் தேங்கிய மழைநீரில் மின்சாரம் தாக்கி 17 வயது மாணவன் உயிரிழந்த சம்பவம், அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது மறியல் போராட்டமானது நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் பேரணியாக சென்று மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் கர்ணன் வழங்க கேட்கலாம். கர்ணன், தற்போது அங்குள்ள மக்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதிகாரிகள் யாரேனும் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்களா? விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை திருவொற்றியூரில் மின்சாரம் தாக்கி 17 வயது சிறுவன் நேற்றிரவு உயிரிழப்பு. சென்னை திருவொற்றியூர் தாங்கல் பீட் வாயல் பகல் தர்கா ரோட் பகுதியில் 17 வயது மாணவன் நஃபீக் டியூஷன் முடித்துவிட்டு வீட்டுக்கு நடந்து சென்ற பொழுது பீர் பயில்வான் தர்கா அருகே தேங்கிய மழைநீர் கால் வைத்தவுடனே மின்சாரம் தாக்கி அங்கேயே துடி துடித்து சம்பவத்தில் இறந்தான். மேலும் அருகில் இருந்தவர்கள் பிளாஸ்டிக் பை மூலம் சிறுவனை அங்கிருந்து மீட்டு உடனடியாக அருகில் இருந்த மருத்துவமனை கொண்டு சென்ற பொழுது மாணவன் உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் மின் வாரிய அதிகாரிகள் தகவல் தெரிவிப்பதற்காக மின்சாரத்தை பலமுறை தகவல் கொடுத்தும் போனை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டவர் மின் வாரிய அதிகாரிகளை கண்டித்து நேற்று இரவு நெடுஞ்சாலையில் தாங்கல் பகுதி சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தகவல் அறிந்த திருவொற்றியூர் போலீசார் சடலமாக இருந்த சிறுவனின் உடலை மீட்டு அரசு சார்ந்த மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அப்பகுதியின் வீடுகளுக்கு மின் கேபிள்கள் வீட்டு வாசல் மேல்புறத்திலே முறையில்லாமல் புதைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது குறித்து பலமுறை மின் வாரிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் நேற்று இரவு குற்றம் சாட்டினர். மேலும் இன்று காலை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரும் வரவில்லை என ஆத்திரமடைந்த பகுதி மக்கள் மின் வாரிய அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க கோஷம் எழுப்பினர். மேலும் தகவல் இருந்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar மற்றும் மண்டல குழு தலைவர் தனியரசு பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் என தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட மின் ஊழியர் அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை என தெரிவித்தனர். மேலும் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒரே இடத்தில் குவிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தார் தற்பொழுது.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரும் வராதால் மின்வாரிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அங்குள்ள மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கர்ணன்.